ஆதார் அட்டையை ஆவணமாக ஏற்க மறுத்த தேர்தல் ஆணையம், என்ன நடக்கிறது பீகாரில் பார்க்கலாம். பீகார் சட்டமன்ற தேர்தல் இந்த ஆண்டு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற வாக்காளர் பெயர் பட்டியல் திருத்தப் பணி முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வெளியான இதற்கான அறிவிப்பில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் இல்லாதவர்கள் தங்களது இந்திய குடியுரிமை மற்றும் இருப்பிடத்தை நிரூபிக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் கணக்கெடுப்பு கணினிமயமாக்கப்பட்ட நிலையில் அதற்கு பிறகான கணக்கெடுப்புகளில் இடம்பெற்றவர்களை மீண்டும் உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு முன்பு பிறந்தவர்கள் அல்லது முப்பத்தி எட்டு வயதுக்கு மேற்பட்டோர் தங்களது குடியுரிமைக்கான சான்று மற்றும் இருப்பிட சான்றிதழை வழங்கி தங்களுடைய வாக்களிக்கும் உரிமையை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்து நான்கு டிசம்பர் இரண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள் அல்லது இருபது முதல் முப்பத்தி எட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் தங்களுடைய குடியுரிமைக்கான சான்று மற்றும் இருப்பிட சான்றிதழுடன் தங்களுடைய தாய் அல்லது தந்தை இருவரில் யாராவது ஒருவரது அடையாள சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். கடைசியாக இரண்டாயிரத்து நான்குக்கு பிறகு பிறந்தவர்கள் அல்லது பதினெட்டு முதல் இருபது வயது வரை உள்ளவர்கள் தங்களுடைய குடியுரிமை மற்றும் இருப்பிட சான்றிதழ்களுடன் பெற்றோர்கள் இருவரின் அடையாள சான்றிதழ்களையும் வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடப்பட்ட பதினோரு ஆவணங்களில் பாஸ்போர்ட், சாதி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கான அடையாள அட்டை போன்றவை அடங்கும். ஆனால் மிக முக்கியமாக ஆதார் மற்றும் ஏற்கனவே உள்ள வாக்காளர் அடையாள அட்டை போன்றவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதன்கிழமை நிலவரப்படி பதிவு செய்யப்பட்ட ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர், அதாவது நான்கு கோடியே ஐந்து லட்சம் பேர் தங்களது கணக்கெடுப்பு படிவங்களை சமர்ப்பித்துள்ளனர். இதில் சிக்கல் என்னவென்றால் பாட்னா போன்ற நகரங்களில் அதிகாரிகள் ஆதார் அட்டையை அடையாளமாக ஏற்றுக்கொள்ளும் நிலையில் கிராமப்புறங்களில் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மிக குறிப்பாக சீமாஞ்சல் பகுதியில் ஆதார் அட்டையை அடையாள சான்றாக அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இதற்கு மாறாக பிறப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ் அல்லது பட்டா மாதிரியான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த பாகுபாடு? கிராம மக்களுக்கும் சீமாஞ்சல் பகுதியில் உள்ள மக்களுக்கு மட்டும் ஏன் ஆவணங்களை சரிபார்ப்பதில் இத்தனை பாரபட்சம் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. பீகார் மாநிலத்தின் சீமாஞ்சல் பகுதிதான் மிகவும் பின்தங்கிய பகுதி. சீமாஞ்சல் என்பது பூர்ணியா, கட்டிஹார், அராரியா, கிஷன்கஞ்ச் உள்ளிட்ட பகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது.
இந்த பகுதிகள் மேற்கு வங்காளம் மற்றும் நேபாளத்துடன் சர்வதேச எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவில் இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. சாலை வசதி, போக்குவரத்து வசதி, சுகாதார வசதிகள் மற்றும் கல்வி வசதிகள் போன்ற அடிப்படை வசதிகளின் பற்றாக்குறை இங்கு அதிகமாக இருக்கிறது. இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருப்பதால் மத்திய அரசு இந்த மக்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து கழற்றிவிட பார்க்கிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ஆனால் இங்குள்ள மக்களில் சிலர் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியவர்களாக இருக்கலாம் என்று பாஜகவினர் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முற்றிலுமாக மறுப்பு தெரிவித்து வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் பிறந்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு தற்போது முப்பத்தி எட்டு வயதாகி இருக்கும். அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு தேர்தல்களிலாவது வாக்களித்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கும்போது திடீரென உங்கள் குடியுரிமையை நிரூபியுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு இனி அடுத்த தேர்தலில் வாக்குரிமை என்று சொன்னால் அதில் பெரும் சந்தேகம் எழுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாதி சான்றிதழை ஆவணமாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்வதன் மூலம் ஒருவேளை இது ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்களை தேர்தலில் ஓட்டு போடாமல் இருக்க வைப்பதற்கான யுக்தியோ என்று பலரும் கேள்வி எழுப்பி உள்ளனர். இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் ஆதாரை குடியுரிமைக்கான ஒரு சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது என தேர்தல் ஆணையம் சார்பில் வாதிடப்பட்டது. இருப்பினும் இதை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் குடியுரிமை பிரச்சனையை பீகார் தேர்தல் விவகாரத்தில் ஏன் கொண்டு வருகிறீர்கள்? குடியுரிமை என்பது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருவது, இந்த பிரச்சனை தேர்தல் தொடர்பானது, வெவ்வேறு அதிகார வரம்புகளுக்குள் வரக்கூடிய இவை இரண்டையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள் என்று கூறியுள்ளது. இருப்பினும் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு முன்பாக நீதிமன்றம் அதை பார்வையிடலாம் என்றும் இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டாம் என்றும் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் இந்த விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் அடுத்ததாக தமிழ்நாடு, கோவா, மேற்கு வங்கம், கேரளா என பல மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் அனைவரின் பார்வையும் தற்போது பீகார் பக்கம் திரும்பியுள்ளது.